அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த மாணவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக இப்படிப்பட்ட ஒரு திட்டம் ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்தை, இந்த முயற்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் பயனுள்ளதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு முதல் வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த முதல் முதல் வகுப்பில் நாம் இந்த புத்தகத்தினுடைய, நாம் படிக்கக்கூடிய இந்த புத்தகத்தினுடைய அறிமுகத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அறிவோம். இந்த புத்தகம் அல் உசூலு தலாதா, மூன்று அடிப்படைகள். இந்த புத்தகத்தை எழுதியவர் அஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். இவர் அகீதா சம்பந்தமான நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். கொள்கை சம்பந்தமான புத்தகங்கள், ஷிர்கை ஒழிப்பதற்காக வேண்டி, தௌஹீதை ஏகத்துவத்தை பரப்பதற்காக வேண்டி நிறைய முயற்சிகளை எடுத்துள்ளார். இவர் இதை தவிர நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். குறிப்பாக அல் கவாயித் அல் அர்பா, நான்கு அடிப்படைகள், கிதாபு தௌஹீத், தௌஹீதுடைய விளக்கமான ஒரு புத்தகம். அதே போல் நம்முடைய கிதாபான அல் உசூலு தலாதா, மூன்று அடிப்படைகள். இப்படி இதை தவிர நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். மிகச்சிறந்த மார்க்க அறிஞர். நம்முடைய புத்தகம் இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் விரிவாக விளக்கமாக நாம் அறிவோம். இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்த புத்தகம் அடிப்படை முஸ்லிம்களுக்கு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஒரு பாமர முஸ்லிம் கலிமா ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அதனை சொன்னதற்கு பிறகு அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லா விதமான அடிப்படைகளையும் நமக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இதனை அமைத்துள்ளார். இதுல மூன்று விஷயங்கள் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்று விஷயங்கள். அது என்னன்னு சொன்னா, மன் ரொப்புக, உன்னுடைய இறைவன் யார், மன் நபியுக்க, உன்னுடைய தூதர் யார், வமா ரப் வமா தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன. இன்று மூன்று விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? இந்த மூன்று விஷயங்கள் எந்த இடத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் கேட்கப்படும் என்று. இந்த மூன்று விஷயங்கள் ஒரு மனிதர் இறந்ததற்கு பிறகு இந்த மூன்று விஷயங்களே அவன் அவனுக்கு கேட்கப்படும். அந்த மூன்று விஷயங்கள் கபூரில் அவனுக்கு கேட்கப்படும். அவன் இறந்ததற்கு பிறகு, அது காஃபிராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அவன் இறந்ததற்கு பிறகு அவனை கபூரில் அவனுக்கு வைத்ததற்கு பிறகு மலக்குல் மௌத், அந்த மலக்குமார்கள் அவனுடைய உயிரை எடுத்ததற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வருவார்கள், முன்கர் நக்கீர். அந்த இரண்டு மலக்குகள் அவருக்கு இந்த கேள்விகளை கேட்பார்கள். உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன? இந்த கேள்விகள் நமக்கு இந்த நேரத்தில் இப்ப நமக்கு கேட்கப்பட்டால் நாம் என்ன பண்ணுவோம்? நம்முடைய மார்க்கம் அல் இஸ்லாம், நம்முடைய இறைவன் அல்லாஹ், நம்முடைய நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இலகுவாக சொல்லிவிடுவோம். ஒரு சிறிய வயது சிறுவன் கூட சொல்லிவிடுவான். ஆனால் அந்த மரணத்திற்கு பிறகு கபருடைய அந்த நேரத்தில், அந்த கபருடைய அந்த வாழ்க்கையில் துவங்குவதற்கு முன்னாடி நம்முடைய கேட்கப்படும் பொழுது உண்மையிலேயே நாம் இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக வேண்டி, நபிக்காக வேண்டி, இந்த மார்க்கத்துக்காக வேண்டி நம்ம உள தூய்மையாக இருந்தால் மட்டுமே தான் நாம் அந்த கேள்விகளை பதில் சொல்ல முடியும். அந்த கேள்விகளுக்கு நம்ம விடை கூற முடியும். இல்லை என்றால் நம்முடைய கேள்விகள், அந்த கேள்விகள் விடை கூற முடியும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்படின்னா என்ன என்று கேட்போம். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ். ஆக இந்த விஷயத்தை நாம் அறிந்து அதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முயற்சியில் நாம் என்ன பண்ணணும், இருக்க வேண்டும். அதனுடைய உன்னதமான முயற்சி தான் இந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய காரணமாக இருக்கணும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, மார்க்கத்துடைய கல்வியாக இருந்தாலும் சரி, முக்கியமான அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் இஹ்லாஸ். இஹ்லாஸ் முக்கியங்க, உள தூய்மை முக்கியம். அல்லாஹுக்காக வேண்டி படிக்கிறேன், அல்லாஹுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்ற அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். பிறருக்காக வேண்டி படிக்கிறேன், பிறர் நம்மை ஒரு மார்க்க அறிஞர், ஒரு மார்க்க மாணவர் என்று சொல்வதற்காக வேண்டியோ, அல்லது நானும் மார்க்க அறிஞர் என்று புகழ் பெறுவதற்காக வேண்டியோ, இல்லை வேற எந்த ஒரு உலகத்தினுடைய ஆகாயத்திற்காக வேண்டியோ நாம் இந்த விஷயத்தை படிக்கக்கூடாது. அப்படி படித்தால் அது பிரயோஜனமே இல்லை, பயன் இல்லை. அல்லாஹுடைய திருப்பொருத்ததற்காக வேண்டி, அல்லாஹுக்காக வேண்டி படிக்கிறோம் என்ற அந்த நிய்யத்தோடு நம்ம என்ன பண்ணணும், இந்த பயணத்தை, இந்த கல்வி பயணத்தை நாம் ஆரம்பம் செய்ய வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, அல் இஹ்லாஸ்.
இரண்டாவதாக நம்ம இந்த புத்தகத்தை படிப்பது இரண்டாவதாக எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? பொறுமைங்க. பொறுமை. என்ன பொறுமையை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். நம்ம கோபப்படலை அப்படின்னா கிடையாது. பொறுமை என்று சொன்னால் வெறும் கோபத்தில் மட்டும் கிடையாது. பொறுமை என்று சொன்னால் கல்வி தேடுதலில் பொறுமையாக இருக்கணும். கண்டிப்பாக ஆரம்ப காலத்தில் இந்த முதலாவது இந்த ஆடியோவை கேட்கும் பொழுது நிறைய பேர் கேட்பீங்க. இந்த ஆடியோவை கேட்கும் பொழுது நிறைய பேர் கேட்பீங்க. காலப்போக்கில் என்ன பண்ணுவான் ஷைத்தான், நம்ம சும்மா விட மாட்டான். உங்களை தடுப்பதற்காக வேண்டி, இந்த பயணத்தை தொடங்குவதற்காக வேண்டி அவன் நிறைய முயற்சிகளை செய்து உங்களை தடுக்க வைப்பான். ஆமாவா இல்லையா? அப்போ எண்ணிக்கைகள் என்ன ஆகும்? போக போக குறையும். நீங்கள் அந்த ஆர்வத்தை இழந்து விடுவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை காலப்போக்கில் அது குன்றிவிடும், குறைந்துவிடும். அதனை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆர்வத்தை என்ன பண்ணணும்? தக்க வைத்துக் கொள்ளணும். அதற்கு பொறுமை தேவை, சகிப்புத்தன்மை தேவை. ஏன்னா எல்லாருனாலும் மார்க்கத்தை படித்துவிட முடியாது. அல்லாஹ் யாருக்கு அந்த நாட்டத்தை நாடுகின்றானோ, அந்த தௌஃபீக்கை கொடுக்கின்றான், அல்லாஹ் உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை நாடுகின்றான். எத்தனையோ பேர் இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது மார்க்கத்துடைய விஷய பற்றி விஷயத்தை பற்றி. ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் அந்த ஆர்வத்தை போட்டிருக்கின்றான். மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு ஆர்வத்தை போடணும். அந்த ஆர்வத்தை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் அதை விட்டு விடாதீங்க. அதான் முக்கியமான விஷயம். ஸோ அல்லாஹ்வுக்காக வேண்டி படிக்கணும். அதற்கு பிறகு பொறுமையாக கடைசி வரைக்கும் படித்தாதான் அதனுடைய முழு பயனையும் நாம் பெற முடியும் நம்முடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல ஒரு உணர்வோடு படித்ததற்கு பிறகு, இந்த இந்த புத்தகத்தை படித்ததற்கு பிறகு நாம் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற ஒரு நிய்யத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த பயணத்தை தொடங்குவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.